الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبعد. இஸ்லாம் இயற்கையான மார்க்கம். ஃபித்ரத், இயற்கை என்பதன் கருத்து ஆரம்பம், துவக்கம் என்பதாகும். ஒவ்வொரு குழந்தையும் இயற்கை மார்க்கத்தின்படியே பிறக்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியின் அர்த்தமாவது, மார்க்கத்தை ஏற்க தயாரான ஒருவித இயற்கை குணத்துடனே தான் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கின்றது. அக்குழந்தையை அப்படியே விட்டுவிட்டால் அதன் மீதே வாழ்வை தொடர்ந்து விடும். இஸ்லாத்தின் அடிப்படையிலே தொடர்ந்துவிடும். அதை விட்டும் பிரிந்து மற்ற மார்க்கத்தின் பக்கம் சென்று விடாது. ஒருவன் அந்த இயற்கை மார்க்கத்தை விட்டும் திரும்புகிறான் என்றால் அது மனிதனால் ஏற்படும் ஆபத்துக்களின் காரணமாக அல்லது கண்மூடித்தனமாக பிறரை பின்பற்றுவதன் காரணமாக இருக்கலாம். இஸ்லாம் நடுநிலை மார்க்கம். நடுநிலை என்றால் நீதம், சிறப்பு, நலவு, சமநிலை அனைத்தையும் குறிக்கும். கொள்கை, மார்க்க நடைமுறை, பண்பாடு என அனைத்து காரியங்களிலும் இஸ்லாம் நடுநிலை தவறாத மார்க்கமாக இருக்கின்றது. அது ஏனைய மதங்களின் வரம்புகள் மீறுதல், அத்துமீறல்களை விட்டும் ஒதுங்கிய நடுநிலை மார்க்கம். அது ஆன்மா மற்றும் உடலின் தேவைகள், தனி மனிதன் இன்னும் சமூக தேவைகள் என அனைத்தையும் ஒன்றிணைத்த நடுநிலை மார்க்கம். அது ஆன்மா பரிசுத்தம், உடல் ஆரோக்கியம், தனிமனித வெற்றி மற்றும் சமூக சீர்திருத்தம் போன்றவற்றுடன் ஒத்துப்போகுவதை கவனத்தில் கொண்டுதான் ஒரு விஷயத்துக்கு மற்றதை விட முக்கியத்துவம் அளிக்கும். வணக்க வழிபாடுகள் மற்றும் மறுமைக்கான அமல்களை செய்யும்படி ஏவுவதைப் போன்றே உலகின் தேவைக்காக வாழ்வாரத்தை தேட வேண்டும் என்றும் வழிகாட்டுகின்றது. அதுவும் ஒரு வணக்க வழிபாடுதான் என்று கூறுகின்றது. இஸ்லாம் பண்பாடு நிறைந்த மார்க்கம். இஸ்லாம் நல்ல பண்புகளை கொண்ட மார்க்கம். இஸ்லாத்தில் எந்த ஒரு மார்க்க சட்டமும் மனிதனுக்கு நட்புகளை தேடித்தரும் நல்ல பண்பை நோக்கமாக கொண்டதாகத்தான் அமைந்திருக்கும். அது உண்மை மற்றும் பொறுமையின் மார்க்கம், பெருந்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மையின் மார்க்கம், உதவி ஒத்தாசை புரியும் மார்க்கம், வாக்குறுதியை நிறைவேற்றும் மார்க்கம். உலகில் உள்ள பொருளாதாரம், சமூகம் மற்றும் அரசியல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் இஸ்லாம் ஒன்றே முழுமையான ஆக்கப்பூர்வமான தீர்வாக இருக்கின்றது. எனவே இஸ்லாம் என்பது இயற்கையான மார்க்கம், இஸ்லாம் என்பது நடுநிலையான மார்க்கம், இஸ்லாம் என்பது பண்பாடு நிறைந்த மார்க்கமாக இருக்கின்றது.